அது அச்சமாகவும் இருக்கலாம், அல்லது தேவையற்ற பின்விளைவுகளை ஏற்படுத்தாமல் அதை தடுப்பதற்காக அவர்கள் அமைதியாக இருக்கிறார்கள் என்றுதான் நான் சொல்வேன். ஈழத்தில் நடந்த அந்த பேரவலம்தான் இன்றும் முதன்மையானதாக இருக்கிறது. ஒரு குறிப்பிட்ட நிலப்பரப்புக்குள் வகைதொகையின்றி தமிழ் மக்கள் எந்த தயவுதாட்சணையுமின்றி கொல்லப்பட்டார்கள். முள்ளிவாய்க்கால் கஞ்சி என்பது எங்களுடைய வலிகளை, எங்களுடைய பட்டினி சாவை நினைவு கூறுகின்ற ஒரு நிகழ்வு. இது இப்போது முள்ளிவாய்க்கால் கஞ்சியாக அந்த தேவையின் நிமித்தம்தான் இந்த போர்க்குற்றம், இன அழிப்பு என்ற கோஷங்களை மேற்குலகம் ஜாடை மாடையாக வெளியிட்டது. மிக மோசமான மனித குலத்துக்கு எதிரான, மனித குலமே ஆச்சரியப்படக்கூடிய பயப்படக்கூடிய பெரும் கொடுமைகள் வடகிழக்கில் நடக்கிறது. மூதூரில் நடந்த சம்பவம் என்பது தமிழ் மக்களை பொறுத்தளவில் அவர்களை மீண்டும் மீண்டும் எதிர்நிலைக்கு கொண்டு போவதாகத்தான் இருக்கிறது. அதாவது இப்ப பலர் கனடா நோக்கி பயணமாவதற்கும் லண்டன் நோக்கி பயணமாவதற்கும் அவர்கள் விசாவை விண்ணப்பித்து விட்டு காத்திருக்கிறார்கள்.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரைமறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு udaruppu.
பிரித்தானியாவில் இருக்கும் அரசியல் ஆய்வாளர் திவாகரன் அவர்களை udaruppu நிகழ்ச்சியோடு இணைத்திருக்கின்றோம். udaruppu நிகழ்ச்சியின் சார்பில் உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. வணக்கம்.
வணக்கம்.
இம்மாதம் என்பது ஈழத்தமிழர்களை பொறுத்தவரையில் மிகவும் அவர்களுடைய மனதிற்கு நெருக்கமானதும் துயரமானதும் மாதமாக இருக்கின்றது. 2009 மே 18 இடம்பெற்ற அந்த மனங்களில் இருந்து நீங்காத அந்த நினைவுகளோடு இன்று வரையும் எந்த ஒரு தீர்வோ அல்லது அதற்கான நிவாரணமோ கிடைக்காமல் பயணிக்கின்ற ஈழத்தமிழர்களுடைய மன உணர்வுகள் இன்று எவ்வாறு இருக்கின்றது? இவை தொடர்ச்சியாக நீண்டு கொண்டு செல்ல போகின்றதா அல்லது அவர்களுக்கான ஏதாவது ஒரு ஆறுதலான செய்திகளுக்கு உலக ஒழுங்கில் வாய்ப்பு இருக்கின்றது?
அதாவது இன்றைய நாள் 15 ஆண்டுகளுக்கு முன்னர் இந்த மாதம் ஒரு வலி சுமந்த மாதமாக பதிவு செய்யப்படுகிறது. உலக வரலாற்றிலும் அல்லது மானுடகுல வரலாற்றில் ஈழத்தமிழருடைய பேர் அழிவு, பேர் அவலம் நிகழ்ந்த மாதம். ஆகவே இது ஒரு வலி சுமந்த மாதமாகவே பொதுவாக தமிழர்களால் கொள்ளப்படுகிறது. இந்த மாதத்தில் நிகழ்ந்த அந்த படுகொலைகள் கடந்த நூற்றாண்டின் இறுதி பகுதியிலும் இந்த நூற்றாண்டின் ஆரம்பத்திலும் ஈழத்தில் தான் மிக கொடூரமான மனித பேரவலம் நிகழ்ந்தது. அந்த அடிப்படையில இந்த நூற்றாண்டினுடைய பேர் அவலமாக, அதாவது முதலாவது பேர் அவலமாக அதை நாங்கள் கொள்ள முடியும். இப்போது உலகளாவிய ரீதியில் இரண்டாவது பெரிய மனித பேரவலம் நிகழ்ந்து கொண்டிருந்தாலும், ஆனால் ஈழத்தில் நடந்த அந்த பேரவலம்தான் இன்றும் முதன்மையானதாக இருக்கிறது. ஒரு குறிப்பிட்ட நிலப்பரப்புக்குள் வகைதொகையின்றி தமிழ் மக்கள் எந்த தயவுதாட்சணையுமின்றி கொல்லப்பட்டார்கள். கொல்லப்பட்டவர்களுடைய உடல்கள் அடக்கம் செய்யப்படவில்லை, காயப்பட்டவர்களுக்கு மருந்தில்லை. இவ்வாறுதான் அந்த மரணங்கள் நிகழ்ந்தன. உணவின்றி அந்த மரணங்கள் நிகழ்ந்தன. இந்த நூற்றாண்டிலும் உலகளாவிய அரசுகள், மனித உரிமை அமைப்புகள், ஐநா பொதுமன்றம் என பல்வகைப்பட்ட அமைப்புகள் இயங்கினாலும் கூட அவற்றினால் கூட அந்த மனித பேரவலத்தை தடுத்து நிறுத்த முடியவில்லை. அந்த மனித பேரவலத்துக்கு இந்த 15 ஆண்டுகள் கடந்தும் கூட எந்த ஒரு நீதியும் இன்னும் கிடைக்கப்படவில்லை. இழந்தது இழந்ததாகவே இந்த தமிழினம் இன்று இருக்கிறது. அந்த அடிப்படையில தான் இன்று 15 ஆண்டுகள் கடந்து தமிழ் மக்கள் தமது நினைவுகளை மீட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த மாதத்தில் பொதுவாக ஈழத்தமிழர்களுடைய அனைத்து வீடுகளிலும் ஏதோ ஒரு சாவு நிகழ்ந்திருக்கும். ஏனென்றால் ஈழத்தமிழ் வடகிழக்கில் பெரும்பாலான குடும்பங்களின் ஆக குறைந்தது ஒருவராவது இந்த மாதத்தில கொல்லப்பட்டிருப்பார். அந்த அடிப்படையில இந்த மாதத்தினை ஈழத்தமிழர்கள் யாவரும், அதாவது தாயகத்திலும் சரி புலம்பெயர்ந்த தேசங்களிலும் சரி, யாவரும் இந்த மாதத்தை நினைவு கூறுகின்ற மாதமாக நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே இந்த மே மாதம் என்பது தமிழ் மக்களை பொறுத்த அளவில் மறக்கப்பட முடியாத மாதமாக இருக்கிறது. இந்த மாதத்திலே நல்ல காரியங்களை செய்வதற்கு எங்கட கடந்த 15 ஆண்டுகளாக தமிழ் மக்கள் தவிர்த்து வருவதை நாங்கள் அவதானிக்க முடிகிறது. சமூகவியல்ல நாங்கள் பார்க்கக்கூடிய இது ஏனென்றால் அந்த மாதத்திலே தங்களுடைய யாரோ அண்ணனோ தம்பியோ மாமனோ மச்சானோ யாரோ ஒருவர் மரணமடைந்திருப்ப நாளாக இருக்கும். ஆகவே இந்த மாதத்தில் அவர்கள் நல்ல காரியங்களை செய்வதையே தவிர்த்து வருவதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே இது எங்களுடைய வரலாற்று போக்கில் தமிழ் மக்களுடைய பண்பாட்டில் இந்த மே மாதம் என்பது ஒரு வலி சுமந்த மாதமாக தொடர்ந்து நிலை பெறும் என்றுதான் நாங்கள் பார்க்க வேண்டும். அந்த அடிப்படையில தான் இப்ப இந்த நினைவுகூரல்கள் புலம்பெயர்ந்த தேசங்களிலும் தாயகத்திலும் ஆரம்பமாகிவிட்டது. இந்த காலப்பகுதி, இந்த வாரம் வந்து எங்களுக்கு ஒரு மிக கொடூரமான ஒரு மன வலியை தந்த மறக்க முடியாத ஒரு நாட்களாகத்தான் இது கழிந்து கொண்டிருக்கிறது.
நீங்கள் குறிப்பிட்ட இதே காலப்பகுதியில் தான் திருகோணமலை மாவட்டத்தில் ஒரு அசம்பாவிதம் இடம்பெற்றிருக்கின்றது. முள்ளிவாய்க்கால் நினைவு நாளை அனுஷ்டிப்பதற்காக முள்ளிவாய்க்கால் கஞ்சியினை அந்த இடங்களிலே பரிமாறியவர்கள், அந்த கஞ்சியினை காய்ச்சுவதில் பங்கெடுத்தவர்கள் என்று நால்வர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். கைது செய்யப்பட்ட முறையும் பார்க்கின்ற போது பெண்களை மிகவும் ஒரு மிலேச்சத்தனமான முறையில் இழுத்துச் செல்லுகின்றார்கள். வலிகளோடு இருக்கின்ற மக்களுக்கு தொடர்ச்சியான வலிகள். அப்படி என்று சொன்னால் இலங்கையில் இந்த சம்பவமானது எதனை வெளிப்படுத்துகின்றது? உங்களுடைய அந்த பார்வை என்பது இவை நீண்டு கொண்டு செல்வதற்கு வாய்ப்பு இருக்கின்றதா, அல்லது ஏன் இவற்றின் மீதான அழுத்தங்கள் தொடர்ச்சியாக கடுமையாக முன்வைக்கப்படுகின்றன?
இங்கே இரண்டு விதமாக நாங்கள் பார்க்கலாம். அதாவது மனிதகுல வரலாற்றில் பாதிக்கப்பட்டவனை அரவணைப்பதன் ஊடாக அவனை சமாதானப்படுத்துவதும், அரவணைப்பதன் ஊடாக ஒரு சமாதானத்தை கொண்டு வருவது, அல்லது அவர்களை முற்றுமுழுதாக அழிப்பதனூடாக, பயப்படுத்துவதனூடாக, அவர்களை முற்றுமுழுதாக அடக்கி ஒடுக்குவதனூடாக கையாள்வது. இந்த இரண்டில் இந்த அடக்கி ஒடுக்கப்படுகின்ற மக்கள் கூட்டம் ஒருபோதும் அடங்கி வாழாது. அதாவது மனித உலக வரலாற்றில் அப்படி அடங்கி வாழ்ந்த ஒரு சமூகம் இல்லை. ஒரு சமூகத்தை தொடர்ச்சியாக அடக்கி அவர்களை அடக்கி ஆள முடியாது. ஏதோ ஒரு கட்டத்தில் அரவணைக்க வேண்டிய சூழல் ஏற்படும். ஆனால் இலங்கை தீவினுடைய சிங்கள பௌத்த கலாச்சாரம் என்பது அவ்வாறானதாக இல்லை. அவர்கள் அரவணைக்கின்ற போக்கு அவர்களிடம் இருக்க இல்லை. அந்த அடிப்படையில தான் இப்போது நிகழ்கிறது. ஆனால் உலக வரலாற்றில பார்த்தால் ஜப்பான் மீது அணுகுண்டு வீசப்பட்டது. ஆனாலும் ஜப்பானியர்கள் பெருந்தொகையாக கொல்லப்பட்ட போதும் அமெரிக்கா அவர்களை அரவணைத்தது, அவர்களுடன் கூட்டுறவுக்கு போனது. அதே போல ஜப்பானியர்களும் அமெரிக்காவுடன் கூட்டுறவுக்கு போனார்கள், தங்களை வளப்படுத்தினார்கள், இன்று பலமாக இருக்கிறார்கள். இன்னொரு பக்கத்துல நாங்கள் ஜெர்மனியை பார்த்தால் ஜெர்மனியும் அவ்வாறுதான். மிக கொடூரமான படுகொலைகளும் சாவுகளும் நிகழ்ந்த அந்த மண்ணில் ஏனைய ஐரோப்பிய இனங்கள் அவர்களை அரவணைத்தார்கள். அந்த அரவணைப்பின் ஊடாக அங்கே சமாதானம் மலர்ந்திருக்கிறது. அந்த மக்கள் ஜெர்மனியர்கள் தங்களுடைய சுயமான சுய பண்பாட்டுடனான வாழ்க்கை முறைக்குள் அவர்கள் சென்றார்கள். அதனால இன்று உலகளாவிய சமூகத்தில் அவர்கள் ஒரு மேலான நிலையிலே இருக்கிறார்கள். ஆனால் இலங்கை தீவில் அவ்வாறு இல்லை. ஏனென்றால் இலங்கை தீவினுடைய பண்பாடு, அவருடைய அதாவது மகாவம்ச பிலோசபி வந்து இந்த அடித்தட்டு சிங்கள மக்கள் மத்தியிலே அது வேரூன்றி இருக்கிறது. அது மேல்மட்டம் வரைக்கும் வேரூன்றி இருப்பதனால் அது ஒரு அந்த சிங்கள தேசியவாதம் என்பது ஒரு அரக்க தேசியவாதமாக வளர்ச்சி அடைந்து விட்டது. ஆகவே அது வந்து அரவணைப்பதற்கு தயாரில்லை, அது விட்டு கொடுப்புகளை செய்ய தயாரில்லை. இந்த அடிப்படையில தான் நாங்கள் பார்க்கலாம், முள்ளிவாய்க்காலில் எங்கள் மக்கள் பெருந்தொகையாக கொல்லப்பட்டார்கள். நாங்கள் பெரும் ஒரு இன அழிப்புக்கு உட்பட்டிருக்கிறோம், உட்படுத்தப்பட்டோம். அப்படி இருந்தும் இங்கே ஒரு சமாதானம் மலர வேண்டும் என்றால், இலங்கை தீவில் ஒரு சமாதானம் மலர வேண்டும் என்றால் தமிழ் மக்களை அரவணைக்க வேண்டும். தமிழ் மக்களுடைய விருப்புக்களை ஆக குறைந்த பட்சமாவது நிறைவு செய்ய வேண்டும். ஆனால் தமிழ் மக்களுடைய எந்த விருப்புகளும் இங்கே நிறைவு செய்யப்படாமல் அவர்களை தொடர்ந்து அடக்கி ஒடுக்கின்ற நிலைமைதான் இங்கே தோன்றியிருக்கிறது. அதாவது 15 ஆண்டுகளுக்கு முன்னர் கொல்லப்பட்ட மரணமடைந்த தங்கள் உறவுகளை நினைத்து அவர்கள் நினைவு கூறுகின்ற நாளாகவும், அதே நேரத்தில் அந்த காலப்பகுதியில் அவர்கள் பட்ட துன்ப துயரங்களை வெளிப்பாட்டுவதற்காக, அதாவது பட்டினிச்சாவை எதிர்நோக்கி இருந்த அந்த மக்கள் கூட்டம் கஞ்சி, அதாவது ஒரு நேர கஞ்சியை குடித்து தங்கள் உயிரை பிடித்து வைத்திருந்த நினைவுகளையும் சுமந்துதான் இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சி காய்ச்சப்படும். இது ஒரு பண்பாட்டியலாக எங்கள் மக்கள் மத்தியில வளரத் தொடங்கிவிட்டது.
திவாகரன்
முள்ளிவாய்க்கால் கஞ்சி என்பது எங்களுடைய வலிகளை, எங்களுடைய பட்டினி சாவை நினைவு கூறுகின்ற ஒரு நிகழ்வு. இது வந்து இப்போது முள்ளிவாய்க்கால் கஞ்சியாக பல்வேறு வகையான நாட்டார் பாடல்களாக இது வெளிவர தொடங்கிவிட்டன. இது எங்களுடைய பண்பாட்டில் இரண்டர கலந்துவிடும். இதை யாராலும் தடுத்து விட முடியாது. இவ்வாறு இவர்கள் இதை தொடர்ந்து தடுக்க தடுக்க, அதாவது தடுப்புகள் கூட கூட எதிர்ப்புகள் அதிகரித்து கொண்டு போகும். இது ஒரு முரண் நிலையைத்தான் தொடர்ந்து தோற்றுவிக்கும். தமிழ் மக்கள் மத்தியில் சிங்கள தேசியவாதத்துடன் அல்லது சிங்கள மக்களுடன் இணைந்து வாழ முடியாத தோற்றத்தை தான் இது தோற்றுவிக்கும். நாங்கள் வெறுமனே இது ரணில் அரசாங்கம், அது கோத்தபாய அரசாங்கம், அது ராஜபக்ச அரசாங்கம், அது சந்திரிகா அரசாங்கம், பண்டாரநாயக்க அரசாங்கம், ஸ்ரீமா அரசாங்கம், டட்லி அரசாங்கம் என்று டிஎஸ்என் அரசாங்கம் என்று நாங்கள் இந்த அரசாங்கங்களை மாத்திரம் இங்கே குறை கூறக்கூடாது. இது வந்து இலங்கை சிங்கள மக்கள் அனைவரிலும் இருக்கிற இந்த வன்மம் தான் இது. இது வேணுமென்றால் இந்த இந்த தாராளவாதிகளும் அல்லது இந்த கம்யூனிஸ்டுக்கள் என்று தங்களை சிவப்பு சட்டை போட்டுக்கொண்டு முகமூடி அணிந்து கொண்டு இருப்பவர்களும் இந்த அடிபணிவு அரசியலுக்கு போய் சொல்லிக் கொண்டிருக்கலாம், அது சிங்கள மக்கள் நல்ல மக்கள் இருக்கிறார்கள், அவர்களுடன் கூட்டி சேருவார்கள் என்று. எந்த சிங்கள மக்களிடமும் தமிழ் மக்களுடைய உரிமை பற்றி கேட்டால் கழுத்தை தான் நெரிப்பார்கள். இதுதான் இயல்பான சிங்கள சமூகத்தினுடைய கலாச்சார பண்பு. இதை எங்கட தமிழ் மக்கள் நன்கு புரிந்திருக்கிறார்கள். இருப்பினும் சில ஒத்தோடிகள் அவ்வாறு தான் பேசுவார்கள். அல்லது அந்த சிங்கள நிலத்தில் அதாவது
ஆம், இதற்குள் தான் இன்னும் ஒரு விடயம் இருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், இலங்கையிலே பொருளாதார நெருக்கடி ஏற்பட்ட போது, பொருளாதார நெருக்கடி இலங்கையிலே உக்கிரமடைந்த போது, அந்த போராட்டக்காரர்கள் கொழும்பிலே மிகவும் அதிக அளவிலே அந்த போராட்டத்தை முன்னெடுத்திருந்தார்கள். அவர்கள் மீது அரசு அழுத்தம் கொடுத்த போது அல்லது அரசினுடைய நடவடிக்கைகள் அத்துமீறுகின்ற போது கொழும்பில் இருந்த அத்தனை தூதரகங்களும் அதற்கு அரணாக இருந்தது. நீங்கள் பாருங்கள், தமிழர்களுடைய உணர்வுகளோடு தொடர்புபட்ட மாவீரர் நாளாக இருக்கலாம், அல்லது முள்ளிவாய்க்கால் நினைவு நாளாக இருக்கலாம், இன்னும் பல நாட்கள் தமிழர்களின் நினைவுகளோடு இன்று வரையும் இரண்டர கலந்த நாட்களில் தமிழர் பகுதிகள், குறிப்பாக வடக்கு கிழக்கில் படையினருடைய அத்துமீறல் என்பது அதிகரிக்கின்றது. அந்த சம்பூர் பகுதியிலே இடம்பெற்ற சம்பவத்தின் போது பெண்கள் நள்ளிரவில் கைகளால் இழுத்துச் செல்லப்படுகின்றார்கள், மிலேச்சத்தனமாக இழுக்கப்படுகின்றார்கள். ஆனால் எந்த ஒரு தூதரகங்களும் வாய் திறக்கவும் இல்லை, அவை தொடர்பில் கண்டுகொள்ளவும் இல்லை. ஏன் தமிழர்களுடைய செய்திகள் தூதரகங்களின் கதவுகளை தட்டுவதில்லையா, அல்லது எட்டுவதில்லையா, அல்லது அவர்கள் தமிழர் பகுதிகளை அவர்களுடைய மாதாந்த பயணங்களுக்கான ஒரு இடமாக மட்டும் பார்க்கின்றார்கள்?
உடையவன் தன்னாளாக இருந்தால் அடிப்பந்தி என்ன நுனிப்பந்தி என்ன? அதாவது அவரவர் நலன்கள் தான் இங்கே முக்கியம். இன்று இலங்கை தீவுடைய நலன், இலங்கை தீவு சார்ந்த சர்வதேச நலன் என்பது இலங்கையினுடைய அந்த கேந்திர அமைவிடமும் அதனை எவ்வாறு கையாள்வது என்பதும் தான் இந்த மேற்குலகத்தினுடைய சிந்தனையாக இருக்கிறது. ஒரு காலத்தில் தமிழ் மக்கள் தேவைப்பட்டார்கள். அது ராஜபக்சக்களை ஆட்சியிலிருந்து அகற்றுவதற்கு ஒரு கட்டத்தில் தேவைப்பட்டார்கள். அந்த தேவை நிமித்தம்தான் இந்த போர்க்குற்றம், இன அழிப்பு என்ற கோஷங்களை மேற்குலகம் ஜாடை மாடையாக வெளியிட்டது. இது வந்து ஒரு துருப்புச்சீட்டு. இதை தூக்கி போட்டதனூடாக அவர்கள் சிங்கள பெருந்தேசியவாதிகள் அடக்கப்பட்டார்கள். அவ்வாறு ஒரு முறை அடக்கப்பட்டவர் இரண்டாம் முறை அவர் மீண்டும் எழுந்து வருகின்ற போது அவரை தடுக்க முடியாது என்ற சூழ்நிலையிலே தான் இந்த அறகலைய போராட்டம் மேற்குலகத்தினுடைய நிகழ்ச்சி நிரலுக்கு உட்பட்டுத்தான் அது நிகழ்ந்தது. மேற்குலகத்தினுடைய நிகழ்ச்சி நிரல் இல்லாமல் கொழும்பில் ஒரு போராட்டம் நிச்சயமாக, அதாவது கோத்தபாய நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக இருக்கின்ற போது நிகழ்வதற்கு எந்த வாய்ப்புகளும் இல்லை. எந்த ஒரு சிங்கள மகனுக்கும் அந்த துணிவு இல்லை என்றுதான் நான் சொல்வேன். அப்படியான வீரமானவர்கள் அங்கே கிடையாது. அப்ப இந்த கோத்தபாயனுடைய அந்த மிக கொடுங்கோன்மையான மிலேச்சத்தனமான அந்த அதிகார இறுக்கத்துக்குள் சிங்கள மக்களாலும் போராட முடியாது. ஆனால் மேற்குலகத்தினுடைய அனுசரணையோட தான் அந்த போராட்டம் நிகழ்த்தப்பட்டது. அதனாலதான் அந்த போராட்டத்தில் ஒருத்தர் தடுக்கி விழுந்தாலும் உடனே இந்த மேற்குலக ஊடகங்கள் பத்திரிகை செய்தியை வெளியிட்டு விடும். அதே நேரத்துல அங்க ஒருத்தர் தடுக்கி விழுந்தாலும் அமெரிக்கா எம்பாசிடர் அங்க ஓடி போயிடுவார், காலிமுகத்திடலுக்கு ஓடி போயிடுவார். அப்ப அவர் ஓடி போறாருன்னு பார்த்தால் பெரியவர் ஓடி போறாருன்னு போட்டு இந்த குட்டி நாய்களும் ஓடி போகும். இந்த மேற்குலக குட்டி நாய்களும் அங்க ஓடி போய் நிற்கும். அங்க நொண்டு குலைப்பினா, ஓ நீங்கள் அதை செய்யக்கூடாது, இது மனித உரிமை மீறல், அதாவது ஆயுதம் பயன்படுத்தக்கூடாது, வன்முறை பயன்படுத்தக்கூடாது, படையினரை கட்டுப்பாட்டில் வைத்திருங்கள் என்று இவ்வாறு இவர்கள் சொல்லுவார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு தங்களுடைய நலன், தங்களுடைய நிகழ்ச்சி நிரல் சரியாக நடக்க வேண்டும் என்பதை அவர்கள் ஒழுங்குபடுத்துகிறார்கள். ஜனநாயகம் பேசி ஒழுங்குபடுத்துகிறார்கள். இதுதான் உண்மையை தவிர இதிலும் விட மோசமான, மிக மோசமான மனித குலத்துக்கு எதிரான, மனித குலமே ஆச்சரியப்படக்கூடிய பயப்படக்கூடிய பெரும் கொடுமைகள் வடகிழக்கில் நடக்கிறது. ஆனாலும் அதை அவர்கள் பார்ப்பதில்லை, அவர்கள் பார்க்க வேண்டிய தேவையும் கிடையாது. இது ஒன்று. ரெண்டாவது, இந்த விடயங்கள் கொழும்பு நகரில் நடந்திருந்தால் அது சர்வதேச கவனத்தை பெற்றுவிடும். இது ஒரு மூலையில இருக்கிறது. எங்களுடைய பிரதேசங்கள் சர்வதேச தொடர்புகள் பெரிய அளவில் இல்லாமல்
திபாகரன் அவர்கள், இங்குதான் முரண் வருகின்றது. புலம்பெயர்ந்த நாடுகளில் இருக்கக்கூடியவர்கள் கூறுகின்றார்கள், நாங்கள் சர்வதேச அமைப்புகளோடு தொடர்புபட்டிருக்கின்றோம், வேலை செய்கிறோம் என்று. இலங்கையில் இருக்கக்கூடிய அரசியல் பிரமுகர்களும் கூறுகின்றார்கள், நாங்கள் கூறுகின்ற விடயங்கள் அனைத்துமே உடனடியாக சர்வதேசம் பார்க்கின்றது என்று. அப்படியாயின் இந்த விடயங்களை சர்வதேசம் பார்க்கவில்லையா, அல்லது அவர்கள் சர்வதேசத்துக்கு இன்னும் கூறுவதற்கான அவகாசம் வரவில்லை, மே 18 வரையும் காத்திருக்கின்றார்?
இதுல ரெண்டு விடயம் இருக்கிறது. ஒன்று, கூறப்பட வேண்டிய வகையில் கூறப்பட வேண்டும் ஒன்று. இரண்டாவது, இவர்கள் கூறினாலும் அவர்கள் எடுக்கப்பட வேண்டிய வகையில் எடுக்கப்பட வேண்டும். அவர்களுடைய தேவைகள், நலன்கள், இந்த இரண்டும் தான் இங்க முக்கியம். எங்களுடைய ஆட்கள் எங்கள் மத்தியில், அதாவது தமிழ் ஊடக மத்தியிலும் தமிழ் மக்கள் மத்தியிலும் பொங்கி பிரவாகிக்கின்ற அளவுக்கு சர்வதேச தரப்புகளுடன் பொங்கி பிரவாகிப்பதாக தெரியவில்லை. அப்ப இவர்கள் ஒரு மென்போகத்தான் அவர்களோட பேச வேண்டியிருக்கிறது. ஏனென்றால் இந்த தமிழ் மக்களை பொறுத்தளவில் நாங்கள் ஒரு நாடற்ற அல்லது ஒரு அரசற்ற மக்கள், அதாவது நாடு என்று சொல்வது ஒரு இறமையற்ற மக்களாக இருக்கிறோம். அப்ப இறமையற்ற இந்த மக்கள் கூட்டத்தினுடைய குரல் என்பது பெரிய அளவிலே ஒலிக்காது என்பது உண்மைதான். இருந்தாலும் நாங்கள் ஒருமித்ததாக, அதாவது புலம்பெயர்ந்த அனைத்து அமைப்புகளும் குரல் கொடுத்தால் அந்த குரல்கள் எடுபடும், ஏதோ ஒரு வகையில எடுபடும். அது எங்களுக்கான சில நலன்களை பெற்றுத்தரும் என்பது உண்மைதான். ஆனால் இந்த இடத்துல நாங்கள் ஒற்றுமைப்பட்டு அனைவரும் ஒற்றுமைப்பட்டு ஒரே நிரல்ல நிற்க வேண்டும். ஆனால் நாங்கள் அதுல நிற்கிறது தவறி விடுகிறோம். நாங்கள் ஆளையாளை சண்டை பிடிக்கின்ற வேலைகளைத்தான் இருக்கிறோம். நாங்கள் பல்வேறு அமைப்புகளாக உடைந்து பல்வேறு அமைப்புகளை பகுதிகளாக சிதைந்து கண்ணமிட்டு சண்டை பிடித்துக் கொண்டிருக்கிறோம் எங்களுக்குள்ளே. அதனாலதான் எங்களோட பிரச்சனை இங்க பெரிய அளவுல வெளியில வருவதில்லை என்றுதான் நான் காண்கிறேன். ஆனாலும் மூதூரில் நடந்த சம்பவம் என்பது தமிழ் மக்களை பொறுத்தளவில் அவர்களை மீண்டும் மீண்டும் எதிர்நிலைக்கு கொண்டு போவதாகத்தான் இருக்கிறது. அதாவது தமிழ் சமூகத்தினுடைய முதலாவது பண்பாடே இந்த தன்னுடைய அந்த பெண்களுக்கு முன்னுரிமை கொடுப்பது. தமிழ் மக்களுடைய பண்பாட்டில் நீங்கள் பார்க்கலாம், தன்னுடைய பெண் பிள்ளைக்கு தான் தன்னுடைய தாங்கள் வாழ்கின்ற வீட்டை சீதனமாக கொடுப்பார்கள். அது அவருக்கு தான் பின்னுரிமை கொடுப்பார்கள். ஏனென்றால் இந்த பெண்களுக்கு முன்னுரிமை கொடுக்கிற பண்பாடு எங்கள் தமிழ் மக்கள் மத்தியிலே இருக்கிறது. நாங்கள் இப்போதும் அப்படித்தான் இருக்கிறோம். ஆனால் இவ்வாறு எங்களுடைய பெண்கள் மீது ஒரு வன்முறையை பிரயோகிப்பது என்பதும் இவ்வாறு அநாகரிகமாக நடப்பதையும் தமிழ் மக்களுடைய பண்பாட்டியலில் மிக மோசமான விளைவைத்தான் தரும். இந்த தமிழ் மக்கள் இதை மேன்மேலும் ஒரு எதிர்நிலைக்குத்தான் போவார்கள். சிங்கள தேசத்தை பொறுத்தளவில், அவர்களை பொறுத்தளவில் தங்களுடன் போரிட்டு போரிட்டு இந்த தமிழ் மக்கள் இந்த நிலத்தை விட்டு வெளியேற வேண்டும் என்பது அவர்கள் குறியாக இருக்கிறார்கள். அதனாலதான் தமிழ் மக்களை அவர்கள் அரவணைக்க தவறுகிறார்கள். பெரும் யுத்தத்தின் பின்னும் பேரழிவின் பின்னும் அவர்கள் அணைக்க தவறாமைக்கு காரணம் என்னவென்றால், தாங்கள் தொடர்ந்து எதிர்நிலையிலே இருந்தால் ஒரு படிமுறையில இந்த தமிழ் தேசிய இனம் இந்த வடகிழக்கை விட்டு வெளியேறிவிடும். அவ்வாறு தொடர்ந்து வெளியேறும். இப்போது நாங்கள் மூன்றில் ஒரு பகுதியினர் வெளியேறிவிட்டோம் முற்றுமுழுதாக. இன்னும் 2 பகுதியினர் தான் இருக்கிறார்கள். இவர்களும் இவ்வாறு தொடர்ந்து இன்னும் ஒரு 25 வருடத்துல வெளியேறிவிட்டால் மூன்றில் ஒரு பகுதியினர் தான் அங்கே இருப்பார்கள். அவர்களை கையாள்வதும் அவர்கள் ஒரு பெரிய போராட்டங்களை நடத்த முடியாது. இரண்டாவது, இந்த இவ்வாறு வெளியேறுகின்றவர்கள இளைஞர்களும் படித்தவர்களும் சமூக முன்னோடிகளும் முன்மாதிரியாக நடக்கக்கூடியவர்கள் தான் இலக்கு வைக்கப்படுவதால் அவர்கள் தான் முதல் நாட்டை விட்டு வெளியேறுவார்கள். இப்ப அண்மை கடந்த 15 ஆண்டுகள்ல என்னை பொறுத்தளவில் நான் பார்த்த என்னுடைய பார்வையில் என்னுடைய நண்பர்கள், நான் என்னுடைய தொடர்பாளர்கள் என்ற அடிப்படையில முன்னுதாரணமானவர்கள், முன்னுதாரண புசர்களாக சமூக, அதாவது இந்த சிவில் குடிசார் சமூகத்திலே செயற்படக்கூடியவர்கள் பலர் வெளியேறிவிட்டார்கள். இப்ப பலர் கனடா நோக்கி பயணமாவதற்கும் லண்டன் நோக்கி பயணமாவதற்கும் அவர்கள் விசாவை விண்ணப்பித்து விட்டு காத்திருக்கிறார்கள். அப்ப இது வந்து அவர்களுக்கு இப்போ தெரிந்து விட்டது, தமிழ் மக்களை தொடர்ந்து இவ்வாறு அடக்குவதன் மூலம் இவர்கள் வெளியேறி போவார்கள் என்று. அப்ப நாங்கள் அந்த மண்ணை விட்டு வெளியேறாமல் போகாமல் இருப்பதற்கு நான் முதல்ல இந்த அழுத்தங்களை இந்த அதாவது சிங்கள அரசு எங்களுடைய பண்பாட்டியல் மீது வைக்கின்ற அடக்குமுறையை
ஆனால் நீங்கள் கூறுகின்ற குற்றச்சாட்டுகள் சர்வதேச நாடுகளை அந்த உரிய வரையில் சொல்லவில்லை என்பதை அது ஒரு குற்றச்சாட்டாக எடுத்துக்கொள்வோம். ஆனாலும் இன்னும் ஒரு வினா இருக்கின்றது. இலங்கையில் இடம்பெறுகின்ற அத்தனை சம்பவங்களையும் அந்த என்ன மொழிகளில் அங்கு அவை வெளியாகின்றதோ அவைகள் அனைத்தையும் ஊடகங்களில் உன்னிப்பாக அவதானிக்கின்ற ஒரு மரபு அனைத்து தூதரகங்களிலும் இருக்கின்றது. ஏன் தமிழர்கள் தொடர்பிலான விடயங்களை கதைப்பதற்கு தூதரகங்கள் அச்சப்படுகின்றன? தமிழர்களுக்கு இடம்பெறுகின்ற அநீதிகளை வெளிப்படையாக கதைப்பதற்கு தூதரகங்கள் அச்சப்படுகின்றதா, அல்லது அதன் பின்னணியில் ஏதாவது நிகழ்ச்சி நிரல் இருக்கின்றது?
தூதரகங்களை பொறுத்தளவில் அவர்களுடைய அரசுகளுடைய தூதரக அதிகாரிகள் அவருடைய அரசுகளுடைய கட்டளைக்கு பணிந்தவர்கள். அவருடைய அரசுகளுடைய கட்டளை என்னவோ, அந்த அரசுகளுடைய விருப்பம் என்னவோ அதைத்தான் அவர்கள் நிறைவேற்றுவார்கள். இங்கே அவர்கள் தனிப்பட்ட ரீதியாக பல பிரமுகர்கள் பேசுகின்ற போது அவர்கள் குறிப்பிடுகின்ற விஷயம், அதாவது இந்த தமிழர் தரப்போடு எங்களுக்கு விருப்பம்தான், நான் அரசு, அதாவது அரசில ஒரு பொலிசி சேஞ்ச் வரவில்லை என்பதுதான். அப்ப இந்த அரசுகளுக்கு நலன்கள் இருக்கிறது. இலங்கை அரசை கையாள வேண்டும் என்ற நலன் மேற்குலகத்துக்கு இருக்கிறது. ஏனென்றால் இன்று இலங்கை தீவு ஒரு கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த இடத்திலே இருக்கிறது. அவர்கள் இந்த சீனாவை காட்டியே இந்த ஐரோப்பிய மேற்குலகத்தாரை தங்களுடைய ஒரு கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கிறார்கள். ஒரு அளவுக்கு மிஞ்சி அவர்கள் மீது ஒரு பலப்பிரயோகம், அதாவது பலப்பிரயோகம் என்பது ஒரு அழுத்தத்தை பிரயோகிக்க முடியாத அளவுக்கு அவர்கள்,
அது அச்சம் என்ற பொருள் கூடுமா?
அது அச்சமாகவும் இருக்கலாம், அல்லது தேவையற்ற பின்விளைவுகளை ஏற்படுத்தாமல் அதை தடுப்பதற்காக அவர்கள் அமைதியாக இருக்கிறார்கள் என்றுதான் நான் சொல்வேன். இங்கே தமிழ் சர்வதேசத்தை பொறுத்தளவில் தமிழ் தேசிய இனம் என்பது ஒரு சிறிய இனம். தமிழ் ஒரு தேசிய நாடு, அதாவது அரசற்ற ஒரு தேசிய இனம் பற்றி அவர்கள் பெரிதாக அலட்டிக் கொள்ள மாட்டார்கள். தங்களுக்கு தேவை வருகின்ற போதுதான் அதை தூக்கி பிடித்துக் கொண்டு வருவார்கள், இல்லாவிட்டால் வரமாட்டார்கள். ஆனால் தமிழ் மக்களுடைய தேவை எதிர்காலத்தில் நிச்சயமாக இருக்கிறது. என்றுமில்லாத அளவுக்கு தமிழ் மக்களுடைய வகிபாகம், அவருடைய கேந்திர முக்கியத்துவம் வடகிழக்கில் மக்கள், இந்த தமிழ் வாழ்கின்ற தமிழ் மக்கள் இலங்கையுடைய 2/3 கடற்பரப்பில் வாழ்கின்ற என்ற அடிப்படையில அவர்களுக்கு ஒரு கேந்திரத்தன்மையும் அவர்களுக்கு ஒரு பெருமானமும் இருக்கிறது. அந்த பெருமானத்தை வைத்துக் கொண்டுதான் நாங்கள் பேரம் பேச முடியும். அந்த அந்த பேரத்துக்கு அவர்களுக்கான காலம் பெற வேண்டும். இந்த அதாவது இலங்கை அரசோடு அவர்கள் இதையும் பெற முடியாது என்ற சூழல் வருகின்ற போதுதான் தமிழ் மக்களிடம் வருவார்கள். ஆனால் அது வரைக்கும் தமிழ் மக்கள் தங்கள் உயிரை பிடித்துக் கொண்டிருக்க வேண்டும், தங்களை பாதுகாக்க வேண்டும், தங்களை ஒரு தேசிய கட்டுமானத்துக்குள் வைத்திருக்க வேண்டும். இதெல்லாம் நாங்கள் வந்து தொடர்ந்து இந்த தேசத்தை விட்டு, அதாவது முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை கொல்லப்பட்ட மக்களிலும் விட பெரும்பான்மையான மக்கள் அதற்கு பிறகு நாட்டை விட்டு வெளியேறி இருக்கிறார்கள். கடந்த இந்த வருடத்தில் கூட 40,000 பேருக்கு மேல் வெளியேறியதாக ஒரு தகவல் இருக்கிறது. தமிழர் தரப்பிலிருந்து 40,000 பேர் வெளியேறி இருக்கிறார். அதுவும் இளைஞர்களாகவும் கல்வி கற்றவர்களாகவும் வெளியேறி இருக்கிறார்கள். அப்ப இவ்வாறு சத்துள்ள ஒரு பலமிக்க ஒரு தொழிற்படை வெளியேறுவது என்பது எங்களுக்கு பெரிய பலவீனத்தை தான் தரும். அப்ப நாங்கள் எங்களை தமிழ் மக்களை முள்ளிவாய்க்கால் பேரவலத்தின் பின்னரும் அந்த தாயகத்திலே நிலையாக இருப்பதற்கான எல்லா கட்டுமானங்களையும் நாங்கள் செய்ய வேண்டும். இல்லாட்டி எல்லாரும் வெளியேறிக் கொண்டுதான் இருப்பார்கள். மற்றது இந்த சமூக முன்னோடிகளை பாதுகாக்க, அதாவது இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சியை கொடுத்த அந்த குடும்பத்தை பாதுகாப்பதற்கான குரல்கள் எழ வேண்டும். அவர்களை பாதுகாக்க நாங்கள் தவறும் பட்சத்தில் ஏனையவர்கள் இவ்வாறு நிற்க பயப்படுவார்கள், அவர்கள் நாட்டை விட்டு வெளியேறுவார்கள். இது எங்களுக்கு ஒரு பேர் அழிவைத்தான் தரும். அதாவது எங்களுடைய தாயகம் சிதைக்கப்பட்டு விடும் என்றுதான் அச்சப்படுகிறேன். ஆகவே நாங்கள் இந்த முள்ளிவாய்க்கால் பேரவலத்தை ஒரு பாடமாக கற்றுக்கொண்டு அதிலிருந்து நாங்கள் மீளெழுந்து வருவதற்கும் எங்களை தற்பாதுகாப்பதற்குமான மூலோபாயங்களை வகுக்க வேண்டும். இங்கே நாங்கள் ஒப்பாரி வைப்பதற்காக மட்டுமல்ல, நாங்கள் போராடியது சாவதற்கும் ஒப்பாரி வைப்பதற்கும் அல்ல, நாங்கள் போராடியது வாழ்வதற்காக. நாங்கள் வாழ்வதற்காக போராட வேண்டும். தொடர்ந்து நாங்கள் வாழ்வதற்காக போராட வேண்டும் என்பதுதான் முதல் எங்களுடைய இலக்காக இருக்கிறது. நாங்கள் போராடினால் தான் எங்களுடைய இலக்கை, அதாவது அந்த இலட்சியத்தை அடைய முடியும். அந்த அடிப்படையில நாங்கள் இங்க மிக கவனமாக இருக்க வேண்டும். அதாவது நாங்கள் வெறும் உணர்வு அரசியலை அல்லது உணர்ச்சி அரசியலை கையாண்டவுமாக இருந்தால் நாங்கள் ராஜதந்திர வியூகத்தில் தோல்வியடைந்து விடுவோம். நாங்கள் மிக கவனமாக கையாள வேண்டும். குறிப்பாக இந்த முள்ளிவாய்க்கால் பேரவல நாட்களில் இதை அனுஷ்டிக்கிற இது எங்களுடைய பண்பாடாகிவிட்டது. எங்களுடைய பண்பாட்டில் கை வைப்பதை நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க கூடாது. இதற்கு எதிராக நாங்கள் மிக கடுமையாக சர்வதேச ரீதியான போராட்டங்களை நடத்த வேண்டும். சர்வதேச ரீதியான அழுத்தங்களை பிரயோகிக்கக்கூடிய வகையில நாங்கள் செயற்பட வேண்டும். எல்லா புலம்பெயர்ந்த அமைப்புகளும் செயற்பட வேண்டும் என்பதுதான் இங்க முக்கியமானது.
udaruppu நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டு சர்வதேச ரீதியாகவும் புலம்பெயர்ந்த நாடுகளினுடைய தேவைகளும் தாயகத்தில் இடம்பெறுகின்ற அநீதிகளுக்கு எப்படியான வகையில் புலம்பெயர்ந்த தேசங்களில் ஒன்றிணைய வேண்டும் என்கின்ற கருத்துக்களையும் முன்வைத்தமைக்காக udaruppu நிகழ்ச்சியின் சார்பில் சிறப்பு நன்றிகளோடு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி.
நன்றி.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரை மறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு udaruppu.